ஞாயிற்றுக்கிழமை காலையில ஜம்முன்னு ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு கோயிலுக்கு போலான்னு கிளம்புன நமக்கு ஒரு ஃபோன் காலுங்க. போன்ல நம்ம மெக்கானிக் அண்ணன், டூரிஸ்ட் வேன் ஒன்று வழியில நிக்குதுப்பா, ரெண்டு போல்ட் கட் ஆயிட்டு ஸ்டேரிங் பாக்ஸோட ஆம் போல்ட் அது, ஸோ வந்து டக்குன்னு எடுத்து கொடுத்துட்டீங்கன்னா வண்டியை கிளப்பி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லி ஃபோன் அடிச்சாருங்க. இது என்னடா ஒம்பா போச்சு, ஒவ்வொரு வாரம் ஞாயிற்றுக்கிழமையும் நானும் எங்கேயாவது போலான்னு பிளான் பண்றேன், கரெக்டா அந்த நேரத்துல யாராவது கால் பண்ணி வேலை இருக்கு வாங்க தம்பி அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இந்த ரெண்டு போல்ட் எடுக்கிறதுக்காக தான் நம்ம வந்தோம். கரண்ட் இல்லாத ஒரு இடத்துல இந்த வண்டி நின்றுகிட்டு இருந்துச்சு. பக்கத்துல ஒரு ஒர்க் ஷாப்ல கரண்ட்டை கடனுக்கு வாங்கி இப்ப வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டோங்க. ஆக்சுவலா அந்த ஒர்க் ஷாப்காரர் நமக்கு உதவி பண்ணலனா இந்த போல்ட்டை எடுத்திருக்க முடியாது. ஜென்ரேட்டர் வர வச்சிருக்கணும், அதுக்கும் ஏகப்பட்ட செலவாயிருக்கும். இப்ப பாத்தீங்கன்னா தெரியும், ரெண்டு போல்ட்டும் ஓவர் டைட்டா இருந்துச்சு. காரணம் என்னன்னா இந்த த்ரெட் லாக் சொல்யூஷன் ஏதாவது யூஸ் பண்ணிருப்பாங்க போல் இருக்கு. ஸோ ரெண்டு மூணு டைம் அது கட் ஆகிட்டே இருந்துச்சு. கேஸ் கட்டிங்க்கும் வழி கிடையாது. என்ன காரணம்னா கேஸ் இருந்துச்சுன்னா லைட்டா ஹீட் பண்ணிட்டு டக்குன்னு எடுத்துடலாம், அதுக்கும் இங்க வழி இல்லை. ஸோ வெல்டிங் ஹீட்லேயே பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு டைம் அந்த போல்ட் கட் ஆனிச்சு. இருந்தாலுமே அந்த ரெண்டு போல்ட்டையுமே சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம எடுத்துட்டோங்க. ஸோ டிரைவர் அண்ணனுக்கும் ரொம்ப சந்தோஷமா போச்சு, மெக்கானிக் அண்ணனுக்கும் சந்தோஷமா போச்சு. நம்மளும் வேலையை முடிச்சுட்டு ஒரு வழியா இந்த வாரம் விடவே கூடாதுடான்னு கோயிலுக்கும் போயிட்டு வந்துட்டாங்க. என்னோட வேலைகள் பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி.